It's About Cinema இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்தது. ஸோ ப்ரோமோ டூ கண்டென்ட் வந்து போச்சு. ஸோ நாம எல்லாருமே இவ்வளோ நேரம் வந்து அந்த ஷோவை பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷாலுக்கு விஷால் மேலே தர்ஷிகாவுக்கு ஒரு க்ரஷ் இருக்குது, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அன்ஷிதா வந்து இது என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி விஷால்கிட்ட போய் பேசின விஷயங்கள் ஆகட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பார்த்துருந்தோம். பட் இதில் வந்து ஒரு புது விஷயமா வந்து இன்றைக்கி பவித்ரா சொன்னது செம ஷாக்கிங்காக இருந்தது. என்ன அப்படின்னா, இப்போது ரெண்டு பேருக்குமே வந்து சண்டை வந்துருச்சு. யாருக்கு அப்படின்னா தர்ஷிகாவுக்கும் பவித்ரா அண்ட் அன்ஷிதா. ஸோ ப தர்ஷிகா வந்து அன்ஷிதா கிட்ட ஏதோ பேச போயிருக்காங்க போல், ஏதாவது கேட்கும் போது வந்து பெரு சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருந்திருக்காங்க போல். அதே மாதிரி பவித்ரா கிட்டேயும் வந்து பெருசாக வந்து அவங்க ரெண்டு ரெண்டு பேருமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலை. ஸோ தர்ஷிகா வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து நான் க்ளோஸுன்னு நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து என்கிட்ட வந்து பெருசாக பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தர்ஷிகா சொல்லிவிட்டு, இனிமேல் இந்த வீட்டில் எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேணாம், ஒரு அன்பும் வேணாம், எங்கள் அன்பு காட்டுறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு அவங்க பாட்டுக்கு வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆர்ஜி ஆனந்திக்கும் பவித்ராக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் போகுது. அதில் வந்து அவங்க பேசின விஷயங்கள் செம்ம ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஆர்ஜி ஆனந்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பையனுக்காக ரெண்டு பொண்ணுங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாரா அந்த ரெண்டாவது பொண்ணுன்னு பார்த்தா அன்ஷிதாவை வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பவித்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஷால் வந்து ஒரு சேஃபாக ஒரு கேம் ப்ளே பண்ணுறான். அன்ஷிதா இப்போ வந்து தர்ஷிகா வந்து க்ரஷ் இருக்குது விஷால் மேலேன்னு சொன்னால், தர்ஷிகா கிட்டே எப்படி ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறானோ அதே இம்பார்ட்டன்ஸை அன்ஷிதா கிட்டேயும் வந்து கொடுத்துட்ருக்கான். ரெண்டு பேர்கிட்டையும் வந்து ஒரே இம்பார்ட்டன்ஸ் எப்படி ஒருத்தர்னால வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆனந்தி வந்து சொல்கிறாங்க, இல்லை அவன் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து அன்ஷிதா கிட்டேயும் ஒரு க்ரஷ்ஷாக வந்து தர்ஷிகா கிட்டேயும் வந்து பழகுறான் அப்படின்னு சொன்னோன்னே த அதில் அது வந்து பவித்ரா ஜனனி ஒத்துக்கவே இல்லை. அப்படியெல்லாம் என் கண்ணுக்கு தெரியல. ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அன்ஷிதா யார்ட்டையுமே வந்து பேசாமல் இருந்தாங்களா, விஷால் கூப்பிட்டோன்னே வந்து போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து புது கதையாக இருந்தது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா வந்து இவங்க ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேசுகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது இது. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்போ இவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பவித்ரா சொல்கிறது விஷால் வந்து ரெண்டு பேரையும் வந்து என்கரேஜ் பண்ணுறாரு. ஸோ ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் ஒரு விஷயம் பண்ணுறாரு, அது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இப்போது பவித்ரா சொல்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி நேற்று வந்து அந்த க்ரஷ் விஷயத்தையே வந்து நான் தர்ஷிகா கிட்டே கேட்டும்போது அவங்க வந்து நாங்கள் கண்டுக்க போகிறதில்லன்னு சொல்கிறாங்க. அப்போனா நீங்கள் அதை என்கரேஜ் பண்ணுறீங்கன்னு தானே அர்த்தம். இப்போ விஷாலும் தர்ஷிகாவும் சேர்ந்து அந்த ஒரு விஷயத்தை என்கரேஜ் பண்ணுறாங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்து அதை என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிடிக்கல, இந்த மாதிரியான விஷயம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அதை அங்கேயே ஸ்டாப் பண்ணுங்கள், அதை பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரியல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஒரு கதையை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.